என் அன்பு பிள்ளையே, ஒரு மனிதனின் வாழ்வும் தாழ்வும், உயர்வும் மேன்மையும், வீழ்ச்சியும் மாட்சியும் அவனது நாவில் தான் குடியிருக்கின்றன. அந்த நாக்கிலிருந்து வரும் வார்த்தையை வைத்தே அவர்கள் எடை போடுவார்கள். ஒருவரிடம் நட்பு கொள்வது, பகைமை கொள்வதும், உயர்வான மதிப்பை பெறுவதும், இகழ்ச்சி அடைவதும் கூட இந்த நாக்கினால் தான் வருகின்றது. எனவே தான் ஒரு முறை பேசுவதற்கு முன்பு பல முறை யோசனை செய் என்றார்கள். எதை கூட்டினாலும் அள்ளிவிடலாம், வார்த்தையை கூட்டினால் அள்ள முடியாது குழந்தையே. வில்லில் இருந்து சென்ற அம்பும் வாயில் இருந்து சென்ற சொல்லும் இலக்கை தாக்காமல் விடாது. அதை திரும்ப பெறவும் முடியாது. தீயினால் சுட்டாலும் புண்ணாகி ஆறிவிடும். ஆனால் நாக்கினால் சுட்டுவிட்டால் ஆறவே ஆறாது. சொல்லாத சொல்லுக்கு நீ முதலாளி, சொன்ன சொல் உனக்கு முதலாளி. இப்படி பல விஷயங்கள் சொல்லை பற்றி இருக்கின்றன. எனவே அதை பற்றி பேசுவதற்கு முன்பும் நிதானம் தேவை குழந்தையே. நாம் பேசுவதற்கு மட்டும்தான் நிதானம் தேவை என்றில்லை. பிறர் பேசுவதையும் நிதானமாக கேட்க கற்றுக்கொள். எல்லாம் மாறும். நீ நன்றாக இருப்பாய். உன் தற்போதைய நிலை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் குழந்தையே. கற்கண்டு போல உன் வாழ்க்கை இனிக்கப் போகின்றது. கவலைப்பட வேண்டாம். உன் கவலைகள் எல்லாம் கற்பூரம் கரைவது போல காணாமல் போகும். எதை சுமை என நினைத்து புலம்புகின்றோமோ உண்மையில் அந்த சுமைதான் நம்முடைய மனபலத்தை நமக்கு புரிய வைக்கின்றது. நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்று. தாமதமாக கிடைக்கும் யாவும் தரமானதாகத்தான் இருக்கும் குழந்தையே. செய்தது தவறென்றால் காலில் விழவும் தயங்காதே. செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் யாரையும் திரும்பிக்கூட பார்க்காதே. யாரையும் வீண் காகிதமாக எண்ணாதே. அது ஒரு நாள் பட்டமாக பறக்கும் போது நீ கூட நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். கை கொடுத்தவரை கனவிலும் மறவாதே. கைவிட்டவரை கனவிலும் நினையாதே. நல்ல எண்ணம் நமது வாழ்வை மட்டுமல்ல, நமது மதிப்பையும் சமூகத்தில் வண்ணமாக மாற்றும். நம்பிக்கை மட்டும் இறுக்கி பிடித்துக்கொள். எந்த நிலைமையும் மாறும் தங்கமே. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். மனதில் என்ன நினைக்கின்றோமோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதை நினையுங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்லது மட்டுமே நடக்கும். யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள். அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம் குழந்தையே. வாழ்க்கையில் நிம்மதி வேண்டுமா? முதலில் உன் சூழ்நிலையை உணர்ந்து கொள். அதற்கு ஏற்ப உன்னை உருவாக்கிக் கொள். இல்லையென்றால் மாற்றிக்கொள். இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் நான் வேலை செய்வேன். என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியிலிருந்தும் பேசும். என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன் குழந்தையே. ஒரு செயலை செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகின்றது. காலம் உனக்கு கண்டதை காண்பித்து மயங்க செய்யும். நீ அதில் சிக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை அது அழிக்கச் செய்யும் என்பதை மறந்து போகாதே. சிலர் நடிக்கின்றார்கள் என தெரிந்தும் தெரியாதது போல் நடிப்பது பக்குவத்தின் உச்சம் குழந்தையே. வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் சுயநலத்திற்காக அல்ல, நம் தன்மானத்திற்காக. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றித்தான். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனது விருப்பம் எதுவென்றாலும் அதை நல்ல முறையில் நான் நிறைவேற்றித் தருவேன். பொறுத்து பொறுத்து காலம் போனது தான் மிச்சம் என்று ஏன் சலித்துக் கொள்கின்றாய் தங்கமே? காய் கனியாக காலம் கழியத்தானே வேண்டும். பொறுத்திரு, எல்லாம் மாறும். தெரியாமல் செய்தாலும் சரி, அறியாமல் செய்தாலும் சரி, அது தவறோ இல்லை சரியோ, ஒரு நாள் நிச்சயம் திரும்பி வந்தே தீரும். உன் எதிரியை விட உன்மேல் அன்பும் பாசமும் வைத்திருக்கும் உறவுகளை உங்கள் மனதை நோக செய்வார்கள். அன்பான கோபம் என்று அதனை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அன்பை சிறப்பாய் தொடருங்கள். உலகம் முன்னுள் உள்ளது, நீயோ வேறு எங்கேயோ தேடுகின்றாய். உன் வாழ்க்கை உன் கையில்தான் உள்ளது குழந்தையே. எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. ஒரு மனிதனை உருவாக்குவது அவனுக்கு கிடைக்கும் வசதிகளும் வாய்ப்புகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களுமே. கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது. சில உறவுகளும் அப்படித்தான் குழந்தையே. தவறுகளை திருத்திக் கொள்வது என்பது அனுபவம், தவறுகளை நியாயப்படுத்துவது என்பது ஆணவம். பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் மனதை நேசிக்கும் உறவுகள் கிடைத்தால் தொலைத்து விடாதீர்கள். உன்னை தள்ளிவிட ஒருவர் இருந்தால் உன்னை தூக்கிவிடவும் ஒருவர் இருப்பார் என்பதை மறந்து விடாதே குழந்தையே. தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த கெடுதலும் உனக்கு நடக்காது. எல்லா கதவும் தட்டியவுடன் திறந்து விடாது. எல்லா கதவிலும் இழு தள்ளு என எழுதி இருக்காது குழந்தையே. தட்டி பார்த்து திறக்காவிட்டால் தள்ளி பார்க்கத்தான் வேண்டும். தள்ளி பார்த்து திறக்காவிட்டால் இழுத்துத்தான் பார்ப்போமே. உன்னை இழக்கவே தயாராகிவிட்ட பின் அவர்களின் நினைப்பை இழக்க நீ ஏன் தயங்குகின்றா? இதனாலேயே உன் மீது எனக்கு கொஞ்சம் கோபம்தான். எனக்கு நீ முக்கியம், உன் சுயமரியாதை முக்கியம். அதை நீ மறவாதே. முன்னேறி செல்லும் போது உனது காதுகளை மூடிக்கொள். இல்லையெனில் உன் காதில் விழும் சொற்களாலேயே நீ வீழ்த்தப்படுவா.
உனது குறிக்கோள் என்றும் என்னை வந்தடையும் பட்சத்தில் இருக்கும்போது அனைத்தையும் நான் சரி செய்வேன். கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். காற்றில் போராடும் மரங்களே உலகில் வேரூன்றி நிற்கின்றன. எதற்கு இந்த கவலை? உன் வாழ்வினும் நிலத்தில் நீ நிலைத்து நிற்கத்தான் இத்தனையும் செய்தேன். நீ பெற்ற இத்தனை அனுபவமும் உன் வாழ்வில் இனிவரும் நன்னாட்களை கையாளவே. பொறுத்திரு, காலம் நம் கையில். எனது ஆசிர்வாதம் உனக்கென்றும் உண்டு தங்கமே. எனது பார்வையில் தான் நீயும் உன் குடும்பமும் இருக்கின்றீர்கள். கலங்காதிரு. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. கலங்கி நிற்காதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ இழந்தது அனைத்தையும் இரு மடங்காக உன் கரங்களில் கொடுப்பேன். அதனால் நடந்ததை எண்ணி நினைத்து கவலை கொள்ளாமல் இனி நினைத்தது அனைத்தும் நடத்தி வைப்பார் saiappa என்று நம்பிக்கைக்குள் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் கர்மத்திலிருந்து விடுபட பிறரின் பசியை போக்கு. முடிந்தவரை அன்னதானம் செய். அதன் பலன் உன்னை மட்டுமல்லாமல் உன் வருங்கால சந்ததிகளையும் காக்கும். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் என் கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். கலங்காதே. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உன் பொறுமைக்கு நான் கொடுக்கும் பரிசு குழந்தையே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப் போகின்றாய். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. இக்கலியுகத்தின் மாயையின் பிடியில் சிக்கி கர்மாவினால் இன்னல் படும் உனக்கு என் திருவடி தவிர வேறிடம் ஏது குழந்தையே? உன் கஷ்டங்களை என் பாதங்களில் சமர்ப்பித்துவிடு. அனைத்தையும் நான் சரி செய்வேன். உன் வீட்டில் இப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா. நிச்சயம் நிறைவேறும் குழந்தையே. இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். உனக்காக எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ விரைந்து வா. எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகின்றது. ஜெயிக்கப் போகின்றா. அதை ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். சந்தனம் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் அதன் மணம் மாறாது. அதுபோலத்தான் நல்ல மனிதர்களின் குணம் வறுமை வந்தாலும் மாறாது.
நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்று போகலாம், ஆனால் இறைவனிடம் என்றும் ஏற்றம் பெறுவார்கள். வேண்டாத இடத்தில் ஜெயித்து காட்டுவதை விட நம்மை விட்டு கொடுக்காத மனிதர்களிடத்தே தோற்று நிற்பது சிறந்தது. நீ உனது செயலுக்காகத்தான் வருந்த வேண்டுமே தவிர பிறர் கூறுவதை எண்ணி வருந்தாதே. ஏனெனில் உன்னை பற்றி உனக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது குழந்தையே. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை கிடைக்கும் சலுகை. அதை கவனமாக செலவழி. அன்பாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் அதன் அர்த்தம் தெரிந்தவரிடம் காட்டவும். அப்போது தான் மதிப்பு தெரியும் குழந்தையே. தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். கடவுள் உங்களிடமிருந்து அனைத்தையும் எடுத்து உங்களை காலியாக்கும் போது வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் கடவுள் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை தருவார். மேலும் அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க தொடங்குவார். கொடுக்க தொடங்கிவிட்டால் அது உங்கள் தலைமுறை தலைமுறையாக தொடரும். என் வாக்கினை நம்பு தங்கமே, கவலைப்பட வேண்டாம். உன் கவலைகள் எல்லாம் இந்த கற்பூரம் கரைவது போல் காணாமல் போகும். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் கலங்காதே. அதனை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. ஏனெனில் உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் எதிர்கால வாழ்க்கையில் என் ஆசியுடன் உனக்கு எல்லா வளங்களையும் கிட்டும்படி நான் செய்வேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையாகவும் நிற்பேன். தன்னை பற்றி பிறர் நல்ல விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் விரும்பாதீர்கள். உங்கள் இயல்பு மாறாமல் இருங்கள். படைத்தவருக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று. சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். பெற்றுக்கொள் என் செல்வமே. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற இரு பெரும் ஆயுதங்கள் தேவை. ஒன்று நம்பிக்கை, மற்றொன்று பொறுமை. இந்த இரண்டும் இருந்தால் உன்னை வெல்ல யாராலும் முடியாது தங்கமே. உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை ஒருபோதும் இருள் சூழாது. தைரியமாக இரு. அனைத்தையும் உன் saiappa நான் பார்த்துக் கொள்கின்றேன். saiappa, எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் புரியவில்லை. மனமும் உடலும் பலமிழந்து விட்டன. நீயே கதியென்ற ஒன்றைத் தவிர வேறெதுவும் என்னில் இல்லை என்று என்னையே நினைத்து உருகும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். என் நாமத்தை தினமும் பல முறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்து கொள். நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைத்துத் தருவேன். யார் வலிகள் தந்தாலும் அனைத்துக்குமான மருந்து நான் மட்டுமே என்பதை மறந்து போகாதே. உதடு சிரிப்பது ஊருக்கே தெரியும். Sai, என் உள்ளம் அழுவது உன்னை விட்டால் யாருக்கு புரியும் என்ற உன் நினைப்பு எனக்கு புரிகின்றது தங்கமே. உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. கவலையை மறந்து மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. ஆனந்தமாக இரு, தெளிவாக இரு, நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, ஆரோக்கியமாக இரு, அன்போடு இரு, அமைதியாக இரு, திடமாக இரு, திருப்தியாக இரு, எனக்காக இரு. நான் உனக்கு அரணாக இருக்கும்போது துணிந்து செயல்படு. துணையாக நான் வருவேன். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். உனது கெட்ட நேரம் அனைத்து முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகின்றாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. எளிமையாக இருப்பது தான் உண்மையாக வாழ கற்றுக் கொடுக்கும். என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர்கள் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் கைகூடும் என்று அறிந்து கொள்ளுங்கள். எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை இருக்கின்றதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். யார் என்னை நம்புகின்றார்களோ அவர்களுக்கு நான் துணை இருப்பேன். நீ வளர்ப்பிறையாக மீண்டும் எழுச்சியுடன் வளரப் போகின்றாய். உன் வளர்ச்சியைக் கண்டு வியப்பவர்கள் முன் எச்சரிக்கையாக செயல்படு. அனைத்தும் இந்த பக்கிரி பாபாவால் நலமுண்டாகும் தங்கமே. நேற்று என்பது முடிந்து போனது, நாளை என்பது பிறக்காதது. இன்று மட்டும்தான் உன்னுடையது. மகிழ்ச்சியாக இரு. நான் உன்னோடு இருக்கின்றேன் குழந்தையே. உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகின்றது. இது அருள்வாக்கல்ல குழந்தையே, இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.